மக்களே, ஓணம் வரப்போகுது. திருச்சூர் நகரத்திலே ஃபேமஸாய் கொண்டிருக்கின்ற ஒரு தெருவோர கடை ஃபுட்டு காம்பினேஷனை உங்களுக்கு காட்டட்டுமா? Payasam plus boli sweet combo fusion. Thrissur Palakkad famous road கடை ஐட்டம்.
പായസം പോളി ആ പിന്നെ ഇഞ്ചമ്പുളി.
எங்கள் ஊர் கொம்படிஞ்சாமாக்கல்ல ஒரு அம்மா ரோடு கடை பாயாச கடை போட்டிருக்காங்க. வினோத் ஏட்டன்ட பாயாசம் ப்ளஸ் போலி கடை. ஓண சத்யா, அது ஓண விருந்தில் முக்கியமானது. பிரதமன், பாலடை பிரதமன், அடப்பிரதமன், பருப்பு பிரதமன். பிரதமன் என்றால் பாயாசம். அந்த பாயாசத்தோட போலியை சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ഇതെന്താ ഇങ്ങനെ കൃഷി ഇങ്ങനെ തുടങ്ങാൻ കാരണം?
வாங்க பார்க்கலாம்.
മകനാണ്, മോളുടെ ഭർത്താവ്. അതായത്
நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களா? ஹிட் ஐட்டம். தமிழ்நாட்டில் கிடைக்காது, திருச்சூருக்கு தான் வரணும். இந்த அம்மா இங்கே மூணு பாயாசம் விற்கிறாங்க. அடப்பிரதமன், பாலடை பிரதமன், பருப்பு பிரதமன், அது கூட போலி.
അങ്ങനെയൊന്നുമല്ല.
ஒரு ஒரு கப்பு பாயாசத்துக்கு நாற்பது ரூபா விலை, போலிக்கு பதினஞ்சு ரூபா விலை.
ഏതാ നല്ല ഇത്?
வீட்டுக்கு வேணாலும் ஸ்பெஷலாக பேக் செய்து வாங்கிட்டு போகலாம். ஸ்பெஷலாக ஆர்டரும் கிடைக்கும்.
ആ അതില്ല.
பிஸியான மாலா இரிஞ்சாலக்குடா ரூட்டில் காரும் வண்டியும் போகிற பாதையில் கார் வந்து வரிசையாக நிற்குது. ஆளுங்க இறங்கி வந்து பாயாசத்தையும் போலியும் வாங்கி பேக் பண்ணிக்கிட்டு போகிறாங்க.
അത് ബോക്സ് പോലെ ഇല്ല അല്ല, കൊണ്ടുപോകാൻ
சிலர் முந்நூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு கூட ஒரே சமயத்தில் வாங்குறவங்க இருக்கிறாங்க.
ചെറുതില്ല, ചെറുതില്ല
இந்த பருப்பு போலி பாசிப்பருப்பில் வெல்லம், தேங்காய், ஏலக்காய் எல்லாம் போட்டு செய்கிறது.
ഇല്ലല്ലേ?
ரொம்ப மெலிசாக மைதா மாவில் செய்கிற இந்த போலி மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே மெதுவாகவும் இருக்கும்.
ഇതൊക്കെ എടുത്തോളൂ. അതോളൂ.
அடைங்கிறது அரிசி மாவில் செய்கிறது. அது வெல்லம் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சால் அது அடப்பிரதமன்.
എങ്ങനെയുണ്ട്? അഭിപ്രായം പറയാം.
அதுவே வந்து பாலில் போட்டு வேக வைத்தா அது பாலடை பிரதமன்.
ഇതാ കാറൊക്കെ വരും.
பருப்பு பாயசங்கிறது பாசிப்பருப்பை வேக வச்சு வெல்லம் ஏலக்காய் போட்டு செய்கிறது. இது இந்த மூணு பாயசமுமே இந்த போலியோட சேர்ந்து சூப்பர் காம்பினேஷன் தான். ஆனால் எக்ஸ்பெஷலி
അതെ, അത് കഴിഞ്ഞിട്ട്
பாலடை பிரதமனோடு கூடி பருப்பு போலி சாப்பிட்றது தான் சூப்பர் காம்பினேஷன் அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க.
അത് കഴിഞ്ഞിട്ട് വൈകുന്നേരം ഒരു പത്ത് മണി വരെയൊക്കെ ഉണ്ടാവും. അപ്പൊ ഞാൻ പോയി കഴിഞ്ഞാൽ
மகள், மருமகன், இந்த அம்மா மூணு பேரும் தான் இந்த க கடையை நடத்துகிறாங்க. இவங்க காலையில் எழுந்திரிச்சு பாயாசம் அடையெல்லாம் தயார் பண்ணி விற்பனைக்கு கொண்டு வரும்போது மணி பன்னெண்டு ஆகுது. பன்னெண்டு மணிக்கு தொடங்கி சாயங்காலம் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் இந்த பாயாசமும் போலியும் வியாபாரம் செய்கிறாங்க. இதை வாங்கிறதுக்கு நூற்றுக்கணக்கான ஆட்கள் வர்றாங்க. ரோட்டு கடை ஓரத்தில் இந்த கடை பிரமாதமாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறது.
ഇതിലിട്ട് പാലട ഒഴിച്ച് കഴിക്കും. പാലടിയാണ് ഇതിന്റെ കോമ്പിനേഷൻ. എല്ലാത്തിനും കഴിക്കാം.
പക്ഷെ മെയിൻ പാലട ആൾക്കാർക്ക്.
கடையை பாருங்க, ஒரு சாதாரண ஒரு சீட்டு போட்ட கடை தான். ஆனால் எத்தனை கார் வந்து நிற்கிது, எவ்வளவு பாயாசம் விற்பனையாகுதுங்கிறத நீங்களே பார்க்கலாம்.
ആ ബോളിക്ക് അവർക്ക് കവറിലാക്കി കൊടുത്തു. പരിപ്പ് പായസം ഇപ്പൊ மூணு பாயசம் ஆயிது.
திருச்சூர் பக்கம் வர்றவங்க இந்த மாதிரி ஒரு லோக்கல் காம்பினேஷனை சாப்பிடாம போகிறதுல அர்த்தமே இல்லை. அதை சாப்பிட்றதுக்கும் ஒரு மெத்தட் இருக்குது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல மழை பெய்கிற நாளில் ரோட்டோர கடையில் ஒரு வாழை இலை விரித்து அதில் சுட சுட ரெண்டு போலியை வச்சு அது மேலே பாலடையோ அடப்பிரதமனோ பாசிப்பருப்பு பாயசமோ ஊற்றி அதை மெதுவாக ஊற வச்சு அந்த ஊறினதுலேருந்து ஒரு துண்டு எடுத்து வாயில் போட்டால் ஆஹா, அற்புதமான சுவை. அதை ரசித்து சாப்பிடலாம். அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிட நேரம் இல்லாதவங்க கவரில் பாயாசத்தையும் வாங்கிக்கிட்டு பருப்பு போலியும் கவரில் வாங்கிக்கிட்டு அந்த பருப்பு போலியை அந்த கவருக்குள்ளே இருக்க பாயாசத்தில் பிச்சு போட்டு அதை ஊற வச்சு ஆனந்தமாக குடிக்கலாம். பாயாசத்தோட இந்த போலி சத்தமாக சொல்லணும்னா, சத்தியமாக சொல்லணும்னா ஹெவன்லி காம்பினேஷன் தான் போங்க. இந்த ஸ்வீட் காம்போ தான் இப்போ ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு. எப்படி ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க பாருங்க. திருச்சூர் பக்கம் வந்தீங்கன்னா ஒரு நேரம் இந்த போலியை ட்ரை பண்ணி பாருங்கள். Super combination. முடியாதவங்க வீட்டிலையே இதே மாதிரி தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.